மகர் ராசிக்காரர்கள் அப்படின்னாலீங்க இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்படாத கஷ்டங்களும் துன்பங்களும் கிடையாதுங்க எல்லா விதத்திலையும் எல்லா இடத்துலையும் எல்லா நேரத்திலையும் இவர்களுக்கென்று தனித்துவமான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் உருவாக தாங்க இதார்த்தமான உண்மை இவர்களுடைய வாழ்க்கையில சோதனைகள் பெரும் சோதனைகள் எந்த ஒரு விஷயத்தினாலும் சரிங்க அதுல இவர்கள் இப்போ ஒரு விஷயம் எடுத்துக்கோங்க இவங்க படிக்க போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதுல எந்த அளவுக்கு உச்சபட்ச கஷ்டங்கள் ஏற்படுமோ அந்த அளவுக்கு உச்சபட்ச கஷ்டத்தை பார்த்திருப்பாங்க இந்த மகர் ராசிக்காரர்கள் இது படிப்புல மட்டும் இல்லை வேலைக்கு போற இடத்துலயும் சரி தொழில் தொடங்க நினைச்சாலும் சரி வீடு கட்டும் போதும் சரி கல்யாணம் பண்ணலாம்னு நினைச்சாலும் சரி குழந்தை பிறக்கும் போதும் சரின்னு எல்லா நேரத்திலையும் இவர்களுடைய வாழ்க்கையில படக்கூடிய கஷ்டங்கள் என்பது ரொம்ப அதிகங்க அத ஒருத்தங்கிட்ட சொல்ல அழுதுற முடியாது அப்படிப்பட்ட கஷ்டங்கள் முக்கியமா இவங்களுடைய மனசுல ஒரு நாள் ரெண்டு நாள் கவலை இல்லைங்க ஓர் ஆயிரம் நாட்கள் கவலைகள் மனசுல சேர்ந்து கிடக்கு ஒவ்வொரு நாளுமே இரவுல அழுவாங்க பல விஷயங்கள் பல இதற்கு முன்பு நடந்த விஷயங்களை நினைச்சு அழுவாங்க எதிர்காலத்துல நினைச்சு கஷ்டப்படுவாங்க ஏன்னா இது நம்முடைய வாழ்க்கையில இது நடக்குமானே தெரியலையே இப்படியே வாழ்க்கை போனா நம்ம என்ன செய்ய தெரியல என்ற அளவுக்கு பயத்திலையும் கஷ்டத்திலயும் தான் வாழ்க்கைய வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க இந்த மகர் ராசிக்காரர்கள் மகர் ராசினுடைய வாழ்க்கையில துன்பங்கள் நீங்கினதாக சரித்திரமே இல்லைங்க எல்லா நாளிலும் எல்லா விதமான கஷ்டங்களையுமே துன்பங்களையுமே தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க இவர்களுக்கு இவர்களுடைய ஒவ்வொரு முடிவிலையும் இவர்கள் தாங்க கஷ்டப்படுறாங்க அதாவது எப்படி சொல்லலாம்னா இவர்களுடைய வாழ்க்கையில இவங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம் பிடிச்ச ஒரு வேலையாக இருக்கலாம் இல்ல ஒரு பிடிச்ச ஒரு தொழில செஞ்சு முன்னேறலாம்னு நினைச்சிருக்கலாம் இப்படி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க இவங்க அதை தான் செய்வாங்க ஆனா பிடிச்சு செய்யக்கூடிய இடங்கள்ல எனக்கு இது வேணும் எனக்கு இதை செஞ்சிரு எனக்காக இதை விட்டு கொடுத்துரு எனக்கு கூட இருக்கவே பிடிக்கல எனக்கு வாடகை கூட பிடிக்கல அப்படின்னு யார் எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் சரிங்க அவர்களுக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கும் ஆனா முடிவுல இவர்களுக்கு தான் கஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக மாறும் அதாவது மத்தவங்களுடைய சந்தோஷத்துக்காக தான் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அது இந்த மகர் ராசிக்காரர்கள் தாங்க இது இனக்கி நேரத்துக்கு நடக்கக்கூடியது இல்லைங்க வருஷம் ஃபுல்லா இப்படிதாங்க நடந்துகிட்டு இருக்கு இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் சந்தோஷப்படுறாங்களோ இல்லையோ இவர்களால மற்றவர்கள் சந்தோஷப்படுவாங்க ஆனா அது அவர்களுக்கே தெரியாது அவர்களுடைய சந்தோஷம் அவர்களுக்காக கிடைச்சதுன்னு நடக்காங்க அதற்கு முக்கியமான காரணம் ஒருத்தங்க சந்தோஷப்படுறாங்கன்னா ஒருத்தங்க கஷ்டப்படுவாங்க அது அதுதான் ஆனா இந்த மகர ராசிக்காரர்கள் சந்தோஷப்படுவதற்கென்னு ஒண்ணுமே கிடையாதுங்க எல்லா நாளுமிலையும் எல்லா நேரத்திலும் கஷ்டங்கள் மட்டுமே தான் மிச்சமாக இருக்குது இவருடைய வாழ்க்கை நாளுக்கு நாள் அந்த கஷ்டம் என்பது அதிகரிக்கத்தாங்க செய்து குறைஞ்சபட்சமா இல்ல குறைஞ்சபாடாகவும் இல்லை இவர்கள் யார்கிட்ட உதவி கேட்கணும்ன்றதும் தெரியல யார் நமக்கு உதவி செய்வாங்கன்றதும் தெரியல யார் நல்லவங்கன்றதும் தெரியல யார் கெட்டவங்கன்றதும் தெரியல யார் கூட நட்பாக இருக்கலாம் யார் கூட வச்சு எதுவுமே தெரியாம ரொம்ப குழம்பு போய் திணறிக்கிட்டு இருக்காங்க வாழ்க்கையில வாழவே முடியாம அப்படிப்பட்ட துன்பப்பட்ட வாழ்க்கை தான் மகர் ராசிக்காரர்களுக்கு இருக்குது நிறைய பேர் சொல்லலாம் மற்றவங்களுக்கு எல்லாம் துன்பம் இல்லையா மற்றவங்க எல்லாம் ஆனா மற்றவர்கள் கஷ்டப்படக்கூடிய விதங்கள்ல இவர்களுடைய கஷ்டத்துல ஒரு சதவீதம் கூட மற்றவங்க கிடையாதுங்க ஏன்னா அந்த அளவுக்கு இவர்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இதை எல்லாத்தையும் தாண்டி மிகவும் பெரிய அளவிலான கஷ்டம் என்ன தெரியுமாங்க நோயினுடைய தாக்கம் ஒவ்வொரு நாளுமே இவருடைய வாழ்க்கையில இந்த நோயினுடைய பிரச்சனை என்பது ரொம்ப பெரிய கஷ்டமா இருக்குதுங்க இவர்கள் என்னதான் என்னதான் ஒரு விஷயங்களை செஞ்சாலும் சரி என்னதான் முடிவெடுத்தாலும் சரி அது எல்லாமே இவர்களுக்கு தாங்க பெரும் துன்பால கொடுத்துருக்கு இப்படிப்பட்ட இல்ல வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு வாழக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் நிறைஞ்சு காணப்பட போகுது இது வரைக்கும் எத்தனையோ விஷயங்கள் இவருடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான இழப்புகளையும் துன்பங்களையும் கொடுத்திருக்கு ஆனா எந்த ஒரு விஷயமும் இவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தது கிடையாது ஆனா இனி எல்லா விதமான இழப்புகளுமே நீங்கிட்டு சந்தோஷம் மட்டுமே இவர்களுக்கு கிடைக்க போகுது உண்மையாவே எங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் எல்லாம் கிடைக்குமா அப்படின்னு கேப்பீங்க நிச்சயமா நூறு சதவீதம் சொல்றங்க உங்க வாழ்க்கையில இனி சந்தோஷங்கள் மட்டுமே அமைய போகுது மகராசிக்காரங்களுக்கு சரி மகராசினுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாறுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப்போறாங்க என்பதை பற்றி தெல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சின்னலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையால் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மகராசினுடைய வாழ்க்கையில என்றாவது ஒரு நாளாவது நிம்மதியா இரவுல சீக்கிரமா தூங்கணும்னு ஆசைப்படுவாங்க சீக்கிரமா தூங்குனா வேலை முடிச்சு எப்போ வராங்களோ அப்பதான் தூங்க முடியும் சீக்கிரமா எப்படி தூங்கும் அப்படின்னு கேள்விகள் வரலாம் ஆனா உண்மை என்னன்னா இவர்கள் எவ்வளவுதான் சீக்கிரமா வேலை முடிச்சுட்டு இவங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டு சீக்கிரமா இருந்துச்சு வேலைக்கு எல்லாம் போயிடுவாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வேலைக்கு போவாங்க அப்படின்னு சொல்றதுனா ஒவ்வொரு நாளுமே இவங்க காலையில் ரொம்ப வேகமா எழுந்துச்சு எல்லாமே ஏற்படும் அதெல்லாம் போயிடுவாங்க ஆனா இரவு நேர தூக்கம் என்பது இவர்களுக்கு நிம்மதியா இருக்குதான்னு கேட்டீங்கன்னா தெரியாது எல்லாருமே ஒரு பத்து மணி படுக்கிறாங்க இவங்களும் அதே போல பத்து மணி படுப்பாங்க ஒரு பத்தரை பத்திர வாக்குகளெல்லாம் எல்லாருக்கும் தூங்கிடுவாங்க அவங்கள கண்ணியாளர்களையும் தூங்கிடுவாங்க ஆனா இவர்களால மட்டும் முடியாது யோசனைகள் தான் ஓடிக்கிட்டு இருக்கும் பத்து மணிக்கு படுக்கிற ஆளு பதினொன்றரை வரைக்கும் பன்னெண்டு மணி வரைக்கும் கூட யோசனைகளிலேயே மூழ்கி போயிடுவாங்க இவர்களுக்கு தெரியாம இவர்கள் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க தூங்கணும் தூங்குவாங்க ஆனா யோசனைகள் இவர்களை சும்மா விடாது மூழ மனசு போட்டு எதையாவது யோசிச்சுக்கிட்டு நிம்மதியான தூக்கம் என்பது கூட இல்லாம எவ்வளவோ நட்டு கஷ்டப்பட்டு இந்த நிம்மதியான தூக்கம் இல்லாதனால நிறைய நிலத்தில் மயக்கம் கூட வந்திருக்கு தலை கிருகிருப்பு போன்ற வேலை எடுப்பது அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா இவங்க தூக்கத்துல ஒரு அளவுக்கு இதாகிட்டாங்க இதனால கஷ்டப்பட்டு வேலைக்கு போடுவாங்க இவங்க இவங்களுடைய தூக்கம் ரொம்ப குறைவானது ஆனா வேலையினுடைய நேரம் இப்போ ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் தூங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அது கூட கிடையாது ஒரு ஆறு நேரம் தான் தூங்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆனா வேலை கா நேரங்கிறது பதினாறு மணி நேரமா இருக்கும் பன்னெண்டு நேரமா இருக்கும் எட்டு நேரங்கள்லாம் கம்மி தான் கம்மியான நேரம்னா இவங்களுக்கு எட்டு மணி நேரம் தான் அதிகபட்ச நேரம்லாம் ரொம்ப அதிகம் இங்க பன்னெண்டு நேரம் வரைக்கும் வேலை செய்யக்கூடிய நிலைமைக்கு நல்லா இப்படி ரொம்பவே கஷ்டப்பட்டு வேலை பார்க்கக்கூடிய மகராசினுடைய வாழ்க்கையில சம்பள உயர்வோ இல்லை சம்பளத்தினுடைய முன்னேற்றங்களோ இல்லை ப்ரொமோஷன் கிடைச்சிதான்னு கேட்டீங்கன்னா எதுவுமே கிடையாதுங்க இவர்களுடைய வாழ்க்கையில் இடத்துல நடந்துகிட்டு இருந்துச்சு சம்பளம் எவ்வளவு பாவாங்களா இவங்களுடைய ஸ்டார்டிங் சம்பளம்னா இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சொல்றேன் இன்னைக்கு வேலைக்கு போறாங்கன்னா கூட இவங்களுடைய ஸ்டார்டிங் சம்பளம் வெறும் ஆறாயிரம்ங்க நம்ப முடியுதா ஆனா மகர் இதுதாங்க சம்பளம் இதே இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னா வச்சுக்கோங்க இதுக்கு முன்னாடி இப்ப போறாங்கன்னா இது வாங்கிட்டு இருக்காங்க ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இதற்கு முன்பு போயிருக்கும் போது சம்பளம் வேலை தெரியுமாங்க அது இதை விட மோசம்ங்க மூவாயிரம் ரூபாய் சம்பளம் மூவாயிரம் ரூபாய் சம்பளத்துல மாசம் ஃபுல்லா வேலைக்கு போடும் அதுல ஒரு நாள் விடுமுறை எடுத்தா கூட இருநூறு ரூபாய் இரநூத்தம்பது ரூபான்னு கட்டாகும் ஒரு நாள் கூடியவங்களுக்கு இதுதான் ஆனா வேலையினுடைய நேரம் பதினாறு நேரம் பதினேழு நேரம் பார்ப்பாங்க கஷ்டப்பட்டுதான் வேலை பார்த்தாங்க இந்த சம்பளத்துக்கு கூட இப்படி வாழ்க்கையினுடைய பெரும் துன்பங்களை பார்த்திருக்காங்க இந்த மகராசியர் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல குறுகிய நில வேலையிலே அதிகப்படியான சம்பளங்கள் ரொம்ப அதிர்ஷ்டத்தை பார்க்க போறாங்க இந்த மகராஜ்காரர்கள் எதாக்குமே நடக்கும் எவ்வளவு நேரம் வேலை பார்ப்பாங்க ஒரு நாளைக்கு ஒரு ஏழு நேரம் எட்டு நேரம் வேலை பார்ப்பாங்க ஆனா மாச சம்பளம் ஒரு லட்சத்தை தாண்டி போக போகும் இனி நீங்க எதை பத்தியும் வருத்தப்படவோ இல்ல கவனப்படவோ வேண்டாம் உங்களுடைய டேலண்ட் உங்களுக்கு தெரியல இருந்தாங்க வச்சுக்கணும் மகராஜனுடைய டேலண்ட் அவர்களுக்கு தெரியாமல் கஷ்டப்பட்டு இருக்காங்க ஆனா இனி அவருடைய திறமை என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு எல்லாத்துலயுமே சரியான ஒரு நேரத்துல சரியான விஷயங்களை செஞ்சு எல்லாரும் முன்பும் மதிப்புமிக்க ஒரு நபர் மதிப்பில் விட உயர்ந்த ஒரு நபராகவும் வாழ்க்கையில மாற ஆரம்பிப்பாங்க எவ்வளவு நாட்கள் இந்த ஒரு விஷயத்துக்காக தான் காத்திருந்தாங்க அப்படின்றத போல இப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை சந்திப்பீங்க எது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படல ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நிச்சயமா உங்களுக்கான மாற்றத்தை நீங்க சந்திப்பீங்க எதை பத்தியும் இனிமே கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காதுங்க உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களும் இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நல்லது நடக்க ஆரம்பிக்கும் நீங்க பத்தியும் கவலைப்பட வேண்டாம் தொழில் விஷயங்கள்ல நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்ப்பார்கள் இந்த மகர் ராசிக்காரர்கள் தொழில்ல இது நாள் வரைக்குமே இன்னைக்கு வரைக்குமே பாத்தீங்கன்னா சிரமப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க ஒரு சில விஷயங்கள்ல என்னுடைய மனசுல காயம் ஏற்படும் பாத்தீங்களா அது போலதான் இந்த ராசினுடைய வாழ்க்கையில தொழில்ல நிறையவே ஏமாற்றத்தை சந்திச்சாங்க ஆனா தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வு கிடைக்கும் இதற்கு முன்பு தன் காதலித்த பெண்ணையோ ஆணையோ தான் இருபடியும் மறுபடியும் காண முடியுமா காண முடியுமா அப்படின்னு எவ்வளவு நாட்கள் அழுது இருக்காங்க புழம்பியிருக்காங்க ஆனா இவங்களுக்கு புடிச்சு அவங்கள பார்க்க முடியாத நிலைமைதான் ஏற்பட்டுச்சு இந்த மகர ராசிக்காரர்களுக்கு எத்தனை நாட்கள் அழுது புழம்பி இருக்காங்க இந்த மகராசிக்காரர்கள் ஆனா ஒரு நாள் கூட தனக்கு பிடிச்ச ஒரு பெண்ணை பார்க்க முடியல தனக்கு பிடிச்ச ஆணை பார்க்க முடியும்னு வட்டப்பட்டாங்க ஏன்னா தனக்கு பிடிச்ச ஆன பார்க்க முடியும்னா இவங்களோட விரும்பி இருக்காங்க ஆனா திடீர்னு ஒரு சில பிரச்சனைகள் காரணமாக இவர்களை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி போயிட்டாங்க நாளுக்கு நாள் அவர்களை காணுவோமா காணுவோமான்னு இயக்கத்துல தவிச்சாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க உங்களுக்கு பிடிச்ச நீங்க விரும்பிய அந்த பெண்ணையோ அல்லது ஆணையோ உங்களால் சந்திக்க முடியும் அது மட்டும் இல்லங்க மகராசினுடைய வாழ்க்கையில திருமண வாழ்க்கை இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும் நீங்கள் விருப்பப்பட்ட பெண்ணுடன் சேர்ந்து வாழக்கூடிய வாழ்க்கை என்பது உங்களுக்கு அமையும் முக்கியமா இன்னை நாள் எடுத்துக்கிட்டா கூட இந்த மகர் ராசிக்காருடைய வாழ்க்கையில நிச்சயமா சொல்ல முடியுங்க இவர்களுக்கு அளவிலான பண கஷ்டம் என்பது இருந்துகிட்டு இருக்கு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த பண கஷ்டங்கள் என்பதும் முழுவதுமாக நீங்கி இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி வாழ்க்கையில மாற்றத்தை சந்திக்க முடியும் எவ்வளவோ நாட்கள் இந்த மகர் ராசிக்காரர்கள் ஒரு சில விஷயங்கள் தனக்கு ரொம்ப காயப்பட்டது கஷ்டப்பட்டதுன்னு அழுது இருக்காங்க அழுது புழம்பி கூட செஞ்சிருக்காங்க ஆனா எதுவும் இவர்களுக்கு தீர்வாக அமையவே இல்லை ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வுகளாக பல விஷயங்கள் வாழ்க்கையில நடக்க போகுது அது மட்டும் இல்லைங்க மகர ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்த தொட்டாலும் சரிங்க இனி அது வெற்றியாகதாக இருக்க போகுது தோல்வின்னு ஓட்டங்களுக்கு இனி இல்லைன்னா அது மகர ராசிக்காரர்களுக்கு தான் மகர் ராசினுடைய வாழ்க்கையில உடல் சார்ந்த நோய் விபாதிகள் என்பதும் ஒவ்வொரு நாளுமே அதிகரிச்சுக்கிட்டே இருக்குதுங்க இவங்களுடைய வாழ்க்கையில மத்த பிரச்சனைகளை விடவே இந்த உடல் சார்ந்த நோய் விபாதிகள்ல ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த மகர ராசிக்கார்கள் முக்கியமா மகராட்சியினுடைய அந்த உடல் நோய் பிரச்சினையினால இவர்கள் நாளுக்கு நாள் அதனுடைய முக்தி அதாவது இப்ப சொல்லணும்னா அந்த நோய் ரொம்ப முத்தி பயிற்சி சொல்லுவாங்க பாத்தீங்களா அது போலதான் இவருடைய வாழ்க்கையில அந்த நோயினுடைய தாக்கம் என்பது ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு நாளுக்கு நாள் அந்த நோயினுடைய தாக்கத்தால இவர்கள் என்ன செய்யறோம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்ன்றது கூட தெரியாத அளவுக்கு ரொம்பவே குழம்பு போயிருந்தாங்க மனசுலையும் சரி உடம்பளவிலையும் சரி என்ன செய்ய போறன்றதே தெரியல இவருடைய வாழ்க்கையில இப்படி வாழ்ந்த ஒரு மகராட்சிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் முழுவதுமான மாற்றங்களையும் நினைத்தது போல் ஏற்றது போல் இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையும் அமைத்துக் கொள்ள முடியும் என்றால் இதுக்கப்புறம் உண்டாக போகுது இவர்களுடைய வாழ்க்கையில துன்பமாக இருந்த பல விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்கும் இனி எந்த ஒரு விஷயமாக எடுத்துக்கிட்டாலும் சரிங்க இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அது பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கையாகவே அமையும் எவ்வளவு நாட்கள் இவர்கள் கண்ணீரோடு இருந்திருக்காங்க ஒரு சில தினங்கள்லாம் சொல்ல போனா மகர் ராசிக்காரர்கள் அழுது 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 கண்ணே சிவந்து போய் கண்ணுல ரத்தம் வரும் அளவிற்கு அழுதுருக்காங்க என்னங்க இந்த அளவுக்கு வாழ்க்கையில யாருமே அழுதுக்கா கிடையவே கிடையாது மகராசினுடைய கஷ்டங்கள் அந்த அளவுக்கு ஏன் இவர்களுடைய உயிரையை தானே பறிக்கலாம் என்ற ஒரு முயற்சி கூட எடுத்திருக்காங்க ரொம்ப தப்பான ஒரு விஷயம் தான் இந்த மாதிரி ஒரு தவறான விஷயங்களை வேற யாரும் செஞ்சது கிடையாது ஆனா இந்த மகர் ராசிக்காரர்கள் செஞ்சிருக்காங்க அப்படின்றது யதார்த்தமான உண்மைங்க மற்றவர்கள் எல்லாம் தன் உயிரையே மாத்திக்க யாரும் முயற்சி தனக்கு பிடிச்ச ஒரு பெண்ணை இழந்துட்டோம் தனக்கு பிடிச்ச ஒரு ஆணை இழந்துட்டோம் முக்கியமா தனக்கு பிடிச்சவங்களை இழந்துட்டோம்னு இன்றைய நாள் வரைக்குமே வருத்தப்பட்டுக்கிட்டும் மனசுல உள்ள வேதனைப்பட்டுக்கிட்டும் இருக்காங்க இந்த மகர ராசிக்காரர்கள் உண்மையாவே இவருடைய வாழ்க்கையில தனக்கு பிடிச்ச ஒரு பொண்ணை இழந்ததுக்கு அப்புறமாவோ இல்ல பயன் இழந்ததுக்கு அப்புறமாவோ வேறு ஒரு பெண்ணையோ வேறு ஒரு ஆணையோ இவர்கள் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க நிறைய பேர் சொல்லுவாங்க நான் என்ன விரும்புறதுக்கு முன்னாடி வேற ஒருத்தவங்க விரும்பிதான் இருந்தாங்க அவங்க என்னவா என்ன இருக்க போறாங்க அவங்க என்ன மரணத்தை வேற ஒரு நாள் நினைச்சிருவாங்கன்னு நடப்பாங்க ஆனா மகராசிக்கார்கள் அப்படி கிடையாதுங்க இவருடைய வாழ்க்கையில சிறு வயதுல ஒரு காதல் ஏற்பட்டுச்சு அது வயதுக்கான காதல்னு வச்சுக்கோங்க அது வந்து அவங்களுடைய வாழ்க்கையில கஷ்டத்தை கொடுத்திருந்தாலும் அது நாட்கள் கிடந்ததுக்கு அப்புறமா அது மறந்துருப்பாங்க ஆனா உங்களுடைய காதல் அதாவது வயது கொஞ்சம் அதிகரித்த பிறகு வந்திருக்கக்கூடிய காதல் மகராசினுடைய வாழ்நாள் முழுக்க இந்த காதல் இருக்கும்ன்ற நம்பினாங்க ஏக்கத்தாங்க அப்படிப்பட்ட ஒரு காதல் இல்லாம